ஸ்னோமேன், நாம் தாமதிக்கிற ஒவ்வொருவனுடையும் பிரச்சனை தான். நம்ம சீக்கிரம் ஆயத்தமாகணும். ஆமாம், சிட்டுவை அந்த கடத்தல்காரன் எங்கே கொண்டு வச்சிருக்கான நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சா மட்டும்தான் சிட்டுவை அவன்கிட்ட இருந்து நம்ம காப்பாற்ற முடியும். நாம் இப்போ அவேர்னஸ் ரோபோட்டோட உதவியை நாடலாம். ஸ்டார் பட்டனை ப்ரெஸ் பண்ணியாச்சு. அவேர்னஸ் ரோபோட்டுக்கு சிக்னல் கிடச்சிரும், வந்துருவாங்க.
சொல்லுங்கள் ஸ்னோமேன், எதுக்காக சிக்னல் கொடுத்தீங்க?
எங்களுக்கு உங்களோட உதவி தேவைப்படுது ரோபோட்.
சொல்லுங்கள், உங்களுக்கு உதவுறதுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன்.
சிட்டுவை யாரோ கடத்திட்டாங்க.
நீங்கள் எனக்கு கொஞ்சம் முழு தகவல் கொடுத்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுல ஈஸியாக இருக்கும்.
ஓகே, சொல்கிறேன் ரோபோட். சிட்டு ஒரு இன்டெலிஜென்ட் கேர்ள். குழந்தைகள் உலகத்துக்காக பாடுபடுறவங்கள அவங்களும் ஒருத்தர். குழந்தைகளுக்கான ஒரு கிரேட் ஸ்டோரி டெல்லர் அவங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து குழந்தைகளுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க.
அந்த ட்ரஸ்ட்டை உருவாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எவனோ ஒருவன் அவங்கள கடத்திட்டான்.
ஆனால் இப்போ 2 நாளாக அவங்கள எந்த காண்டாக்டும் பண்ண முடியல. அது மட்டும் இல்லை, அவங்கள்ட்ட ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ஸ்கிரிப்ட் இருந்துச்சு. அந்த ஸ்கிரிப்டை கேட்டு தான் ரொம்ப நாளாக மிரட்டி மெசேஜ் வந்ததாக சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே, ஜிட்டுவோட கான்டாக்ட் நம்பர் மட்டும் கொடுங்க, என்னால் அவங்கள ஈஸியாக ரீச் பண்ண முடியும்.
சாரி ரோபோட், அவங்களோட மொபைல் எங்கள்கிட்ட இருக்குது. 2 டேஸ்க்கு முன்னாடி மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க எங்கள் இடத்துல. ஆனால் ஒன்று, எப்போதும் ஒரு மைக்ரோசிப் அவங்க கையில் இருக்கும். அந்த ஷிப் கொடுக்குற சிக்னல் மூலமாக அவங்க பிளேஸை கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதை எங்களால் ரீச் பண்ண முடியாது, உங்களால் தான் முடியும் ரோபோட்.
ஓகே ஓகே, மைக்ரோஷிப்பை ரீச் பண்ணுறதுக்கான ப்ரோக்ராம் எங்கள்கிட்ட இருக்குது. அதை அலர்ட் பண்ணி நான் கண்டுபிடிச்சிடுறேன். அந்த ஷிப்புக்கான கோடு ஏதாவது சொன்னாங்களா?
அவங்க நேம் தான் அதுக்கு கோடுன்னு சொன்னாங்க.
ஓகே, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். நான் உங்களை காலையில் கான்டாக்ட் பண்ணுறேன்.
என்னை எந்த இடத்துக்கு தான் கூட்டி போகிற சொல்லேன் கொஞ்சம்.
அதை சொல்கிறதுக்காகவா நான் உன்னை கஷ்டப்பட்டு கடத்தினேன்? நீ குழந்தைகள் உலகத்துக்காக எழுதுன அந்த ப்ரோக்ராம் ஸ்கிரிப்டை கொடுத்துரு, அப்புறம் உன்னோட ட்ரஸ்ட்டை வேலையை நிறுத்திடு. அவ்வளவுதான், நான் உன்னை ஈஸியாக விட்டுறேன்.
உனக்கு அதனால் என்ன பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை தான். நீ அதை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது.
அது ஒரு மல்டி காம்படிஷனுக்கான ஸ்கிரிப்ட், நான் அதுக்காக தயார் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட ப்ரோக்ராம்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல.
யார் சொன்னா? பிரச்சனையே நீ தான். உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது. உன் ஸ்கிரிப்டுக்கு பதிலாக நாங்கள் கொடுக்குற ஸ்கிரிப்டை நீ அந்த காம்படிஷனில் சப்மிட் பண்ணணும். மேக்ஸிமம் உன்னோட ஸ்கிரிப்ட் தான் செலக்ட் ஆகணும் பேசிக்கிறாங்க. ஆனால் அது நீ எழுதுகிற ஸ்கிரிப்டாக இருக்கக்கூடாது, நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்கிரிப்டாக இருக்கணும்.
என்னால் முடியாது. குழந்தைகளோட முன்னேற்றத்துக்காகவும் அவங்க எந்த விதத்துலையும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகவும் எழுதியிருக்க ஸ்கிரிப்ட் இது.
ஓகே ஓகே, நான் எங்கே கூட்டி போகணுமோ அங்கே கூட்டி போகிறேன். உன்னோட பதில நீ அங்கே சொல்லு.
என்ன டூட்டி, இந்த பொண்ணு ஒத்துக்கிட்டாளா இல்லையா?
நான் எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு, அந்த பொண்ணு கேட்குற மாதிரி தெரியல.
நம்ம பாஸை பற்றி தெரியல. நம்ம பாஸோட கோபத்துக்கு இந்த பொண்ணு ஆளாக போகுது.
உங்கள் பாஸ் யார், நீங்கள் யார், எல்லாம் என்கிட்ட தெளிவாக சொல்லுங்கள்.
நாங்கள் ஒன்றுட்டு சொல்கிறது பூரா ஒன்று தான். வண்டியில் கூட்டி வரையில டூட்டி அதை பற்றி சொல்லியிருப்பான்.
நீங்கள் என்ன சொன்னாலும் நான் என் ப்ரோக்ராம் ஸ்கிரிப்டை தான் சப்மிட் பண்ணுவேன். நீங்கள் எழுதி கொடுக்குறதெல்லாம் என்னால் சப்மிட் பண்ண முடியாது.
உன் ப்ரோக்ராம் ஸ்கிரிப்ட் தான் இங்கே விளம்பரத்தில் வரையிலே விலாசுதே.
எங்களோட 100 கோடி லாபம் பாதியாக குறைஞ்சு 50 கோடிக்கும் கீழே வந்துருச்சு. உன்னோட முழு ஸ்கிரிப்டும் இந்த காம்படிஷனில் வின் பண்ணி வெளி வந்துச்சு. நாங்கள் கம்பெனியை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான்.
என்ன கம்பெனி, என்ன ஸ்கிரிப்ட், எனக்கு எதுவுமே புரியல. நான் குழந்தைங்களோட வெல்விஷர், அதுக்காக தான் ஒரு ப்ரோக்ராம் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை அந்த காம்படிஷனில் சப்மிட் பண்ண போகிறேன்.
நீ என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுமா? எங்களோட ப்ராடக்டை குழந்தைங்களை ரொம்ப விரும்ப வைக்கிறதுக்குள்ளே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது சாப்பிட ஆரம்பித்த பின்னாடி அவங்க அதை தவிர வேறு எதையும் சாப்பிட விரும்புறதில்ல. பேரண்ட்டு கூட சந்தேகம் வரல. ஆனால் உனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அதை பற்றி ரிசர்ச் பண்ணி உன்னோட ப்ரோக்ராம் ஸ்கிரிப்டில் எல்லாம் எங்களோட ப்ராடக்டை வெறுக்க வைக்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் அதிகம் இருக்குது. இதில் எங்களோட சேல்ஸே பாதிக்கு பாதியாக குறைஞ்சிருச்சு. இப்படியே போச்சுன்னா ரொம்ப டவுன் ஆயிரும்.
உங்களோட தான் அந்த ஃபேக்ட்ரியா? நான் கூட அதை தேட ரொம்ப நேரம் ஆகும்னு நினச்சேன். நீங்களா வழியை வந்து சிக்கிட்டீங்க. பிள்ளைங்க சாப்பிட்ற சாக்லேட்டோட உங்களோட ஒரு போலியான சாக்லேட்டு ஐஸ்கிரீம்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணிட்டீங்க. அவங்க அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்கள விளையாட தோணலை, ஓடி ஆட தோணலை, உட்காந்தே இருக்காங்க. அவங்க ரொம்ப மைண்ட் அப்செட் ஆகிட்டாங்க. இதுக்கு காரணம் பூரா உங்களோட ப்ராடக்ட் தான். அதை மட்டும் தான் என்னோட ஸ்கிரிப்டில் ரெடி பண்ணி வச்சிருந்தேன்.
அதைத்தான் நாங்கள் கண்டுபிடிச்சாச்சு. எங்கள் ப்ராடக்டை ப்ளேம் பண்ணாமல் அதை தொடர்ந்து யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீ அதை தான் அந்த காம்படிஷனில் சப்மிட் பண்ணுற.
உன்னோட சேர்த்து மொத்தம் 3 பேர் தான் அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறாங்க. அவங்களோட ஸ்கிரிப்டெல்லாம் எங்களோட ப்ராடக்ட்டை பற்றினது கிடையாது. அதனால் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் உன்னோட ஸ்கிரிப்ட் இதில் ஜெயிச்சு வந்துருச்சுன்னா எங்களோட கம்பெனி டோட்டல் க்ளோஸ் ஆகிடும்.
எங்கள் போலியான ப்ராடக்ட்டுக்கெலாம் ஒரிஜினல் லைசன்ஸ் வாங்குறதுக்குள்ளே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அவ்வளோ உழைப்பையும் வீணடிச்சிட்டேன்.
அதனால் பாதிக்கப்படுறது குழந்தைங்கன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியலையா?
ஃபைனலாக என்ன தான் சொல்கிறேன்?
நான் என்னோட ஸ்கிரிப்டை மட்டும் தான் சப்மிட் பண்ணுவேன். இதில் என்னோட ஸ்கிரிப்ட் செலக்ட் ஆகாட்டியும் உங்களோட ப்ராடக்டை எப்படி கண்டுபிடிச்சி அதை வெளியேற்றுறதுன்னு எனக்கு தெரியும்.
அந்த பொண்ணு ரொம்ப பேசிக்கிட்டே போகுது. நாங்கள் எவ்வளோ சொல்லியாச்சு பாஸ், அந்த பொண்ணு கேட்குறதா தெரியல. ஓகே, நம்ம ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட வேண்டிதான்.
எந்த ட்ரீட்மெண்ட் மிஸ்டர் பாஸ் அண்ட் மொட்டை?
யார் அவேர்னஸ் ரோபோட்டா? நீ இப்படி இங்கே?
உங்களோட கோல்மால் வேலையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
ரோபோட்டு, நீ எங்களை பற்றி தெரியாமல் எங்களோட விளையாடாத.
நீங்கள் ஃபஸ்ட்டு குழந்தைகளோட உடல் நலத்தோட விளையாடுறதை நிறுத்துங்கடா டம்மி பசங்கடா.
அவனை காலி பண்ணுங்க. சாரி பாஸ், ரோபோட்டை எதிர்த்து நம்மளால் செயல்பட முடியாது. நம்மளோட மிஷின்ஸ்லாம் டீஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாள் சிட்டுவை இங்கே வச்சுருந்தா அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறத நம்ம தடுத்தரலாம்.
நான் வந்ததே சிட்டுவை உங்கள்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக தான். சிட்டு வாங்க கிளம்பலாம். இவங்க பயங்கர மோசமானவங்க. வாங்க சிட்டு கிளம்பலாம். நம்மளோட ஸ்டார் கீஸ் வந்தாச்சு. இதை வச்சு நம்ம ஈஸியாக இந்த இடத்த விட்டு வெளில போயிடலாம்.
அவங்கள தப்பிக்க விட்டுட்டீங்களே தடியன்களா. எல்லாமே அட்வான்ஸ் ப்ரோக்ராம் பாஸ், நீங்கள் இப்போ ஆஃப் ஆன ப்ரோக்ராம் ஆகி போச்சே. சாரி பாஸ், ப்ரோக்ராமர் எது சொதப்பிட்டார் போல். நாங்கள் அவங்கள போய் தடுக்க பார்க்குறோம். ஓடிடுறா டூட்டி, நாம் இப்போ இங்கேருந்து எஸ்கேப் ஆக இது ஒன்று தான் வழி. இல்லை பாஸ் பலார் பலார்னு நம்மளை வெளுத்து வாங்கிடுவார்.
எப்படி சிட்டி உங்கள்கிட்ட மாட்டுனீங்க? ஸ்னோமேனை மீட் பண்ணிட்டு ப்ரோக்ராம் பற்றி சொல்லிட்டு காம்படிஷன் பற்றி சொல்லிட்டு கிளம்புனேன். அப்போ தான் இவங்க என்னை கடத்திட்டாங்க. எப்படியோ ஸ்னோமேன் கரெக்ட் டயத்துக்கு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இல்லைனா உங்களை அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றிருக்கிறது கஷ்டமாக தெரியும். எப்படியோ நான் அந்த காம்படிஷனில் போய் கலந்துக்கிட்டா சரி. இருந்துச்சு உங்களுக்கு இந்த ஷிப் ஐடியாலாம். நான் இவங்களை பற்றி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிலேயே இவங்க ரொம்ப மோசமானவங்க தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அட்வான்ஸ் ஏஐ வச்சு நான் எல்லா ப்ரோக்ராமும் செட் பண்ணிட்டேன். பரவாயில்ல, நீங்களும் அட்வான்ஸாக தான் இருப்பீங்க போல். ஆமாம், நிறைய குழந்தைங்க இவங்க ஃபுட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப குண்டாகிட்டே வந்தாங்க. அவங்களுக்கு விளையாட தோணலை, சிரிக்க தோணலை, எதுவுமே தோணலை. அதனால தான் நான் அந்த ஃபுட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணினேன். அதுவும் அது சாக்லேட் வடிவத்துலையும் ஐஸ்கிரீம் வடிவத்துலையும் கிடச்சதுனால குழந்தைங்க ரொம்ப விரும்பி வாங்கிட்டாங்க. ஆமாம்மா, நாங்கள் கூட அவேர்னஸ் ரோபோட்டாக மாற்றினதுக்கு காரணம் பிள்ளைங்க நிறைய நேரம் செல்ஃபோன் முன்னாடி உட்காந்துருக்காங்க, ஓடி ஆடி விளையாட மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான். நாம் இதுக்கு மேலே ஒன்று சேர்ந்துடலாம். குழந்தைகளுக்கான அவேர்னஸை நம்ம சேர்ந்தே கொடுப்போம். வாங்க, நீங்கள் காம்படிஷன் கலந்துக்கிற இடத்துக்கே நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
வாழ்த்துக்கள் சிட்டு. அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டதில் உங்கள் ஸ்கிரிப்ட் தான் வின் பண்ணியிருக்கு. உங்கள் ட்ரஸ்ட்டுக்கான மொத்த உதவியும் நாங்கள் செய்வோம்.
என்னோட வெற்றிக்கு காரணமான ஸ்னோமேன், மியாவ், அவேர்னஸ் ரோபோட் அனைவருக்கும் எனது நன்றிகள்.
ஓகே சிட்டு, உங்களுக்கு அவார்டு கொடுக்குறப்ப இவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு வாங்க. இவங்களுக்கும் அனுமதி உண்டு. ஓகே குழந்தைகளா, அவார்டு ஃபங்க்ஷனில் பார்க்கலாம். அப்படியே கொஞ்சமாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
ஆமாம்மா, மறந்துடாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் ஆதரவுடன் அவேர்னஸ் ரோபோட் மற்றும் குழுவினர்.